Virat Kohli Anushka Sharma தம்பதிக்கு இரண்டாவதாக ஆண் குழந்தை பிறந்துள்ளதாக தங்களது சமூக வலைதள பக்கத்தில் அறிவித்துள்ளனர். பாலிவுட் முதல் கிரிக்கெட் உலகம் வரை ரசித்து கொண்டாடும் தம்பதி virat kohli மற்றும் anushka sharma. கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் காதலித்து வந்த இந்த ஜோடி 2017ஆம் ஆண்டு இத்தாலியில் கோலாகலமாக திருமணம் செய்து கொண்டனர். தொடர்ந்து 2020ஆம் ஆண்டு கொரோனா ஊரடங்கின் நடுவே அனுஷ்கா கருவுற்றிருப்பதை விராட் அனுஷ்கா தம்பதி அறிவித்தனர். 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் இவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்தது. தங்கள் குழந்தைக்கு வாமிகா என பெயர் சூட்டிய இந்த தம்பதி தொடர்ந்து தங்கள் குழந்தையை மீடியா வெளிச்சத்தில் இருந்து பாதுகாத்தே வளர்த்து வந்தனர். மேலும் ஊடகங்கள், சமூக வலைதளங்களில் இருந்து விலகி தங்கள் குழந்தை சுதந்திரமாக வாழ தங்களால் முடிந்தவற்றை செய்து வருவதாக இருவருமே தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சமீபத்தில் anushka sharma மீண்டும் கருவுற்றிருப்பதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் வெளியானது. ஆனால் இது குறித்த எந்த அறிவிப்பும் விராட் அனுஷ்கா தம்பதி வெளியிடவில்லை. சமீபத்தில் நடந்த இங்கிலாந்து இந்தியா இடையேயான டெஸ்ட் தொடரில் விராட் விளையாடாமல் இருந்ததற்கும் அவருக்கு குழந்தை பிறக்கப் போவதால் குடும்பத்துடன் நேரம் செலவிட விரும்புவதாக South African player ABD Villiers இன்ஸ்டாவில் ரசிகர் ஒருவருக்கு பதிலளித்தார். இந்த விஷயம் வைரலான நிலையில் விராட் அனுஷ்காவின் இரண்டாவது குழந்தை பற்றி தவறுதலான தகவலை தான் தெரிவித்து விட்டதாக அவர் கூறியதற்கு மறுப்பும் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து விராட் அனுஷ்கா தம்பதி மீண்டும் பெற்றோர்கள் ஆக உள்ளனரா என்ற சந்தேகம் ரசிகர்கள் மத்தியில் நிலவி வந்தது. இந்நிலையில் யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் இன்று தங்களுக்கு பிப்ரவரி 15 அன்று ஆண் குழந்தை பிறந்துள்ளதாக அனுஷ்கா விராட் தம்பதி பதிவிட்டுள்ளனர். இது தொடர்பாக அவர்கள் பதிவிட்ட பதிவில், கடந்த பிப்ரவரி 15 அன்று தங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்ததாகவும் குழந்தைக்கு அக்காய் என பெயரிட்டுள்ளதாகவும் அவர்கள் பதிவிட்டுள்ளனர். மேலும் வாமிகாவுக்கு குட்டி சகோதரன் பிறந்துள்ளதாக அறிவித்துள்ளனர். குறிப்பாக இந்த சமயத்தில் தங்களின் பிரைவேசிக்கு மதிப்பளிக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். விராட் அனுஷ்கா தம்பதிக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ள செய்தி அவர்களது ரசிகர்களை இன்பத்தில் ஆழ்த்தியுள்ளது.